எஸ்எஸ்ஜிடிக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம யூடியூப் சேனல்ல ஒரு ஃப்ரீ சீரியஸ் ஆரம்பிக்கிற வழக்கம். அமரன் சீரியஸ் தலைப்புல நம்ம எஸ்எஸ்ஜிடிக்கான ஒரு பிரத்யேகமான சீரியஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். வர்ற வெனஸ்டேல இருந்து, ஓகேங்களா, வர்ற வெனஸ்டே புதன்கிழமையில இருந்து காலைல 9 மணிக்கு ஒவ்வொரு டாபிக்கா என்ன ஆக போகுது அப்படின்னு வீடியோ வரும். Hi friends, welcome to Muppadai Academy. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேர் படிச்சிருப்போம், ஆனா அந்த படிப்புக்கு என்ன வேலை இருக்குன்னு பாதி பேருக்கு தெரியுது கிடையாது. அப்படியே வேலை இருந்து தெரிஞ்சாலும் அந்த வேலைக்கு எப்படி படிக்கணும், அதுக்கு என்ன வயசு, என்ன எந்த மாதிரி நமக்கு படிச்சா வந்து இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம்ங்கிற விஷயத்த பல பேருக்கு தெரியுது கிடையாது. ஓகேங்களா? அந்த விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தரத்துல இவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்கா? ஓகேங்களா? அரசு வேலை மற்றும் தனியார் வேலையில நிறைய இருக்கும், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அரசு வேலையில மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இவ்வளவு வேலை வாய்ப்புகள் பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் எங்களுடைய அகாடமி சார்பாக. எங்களுடைய அகாடமியில அக்னிவீரர், இந்தியன் ஆர்மி மற்றும் எஸ்எஸ்சி ஜிடிக்கான ரெண்டும்கான பேட்சஸ் போய்கொண்டிருக்கிறது. எங்களுடைய 3 கிளைகளையும் வேலூர், Trichy அண்ட் VIRUDHUNAGAR 3 கிளைகளையும் இதுக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குது. இது குறித்து கால் பண்ண நினைச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நீங்க கால் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நம்பர் கால் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்க நம்ம முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தோம்ல, அதாவது ஒரு 10ஆம் வகுப்பு தரத்துலையும் 12ஆம் வகுப்பு, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 100க்கு 90 பேராவது 10ஆம் வகுப்பு கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர் 12த்தையும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு தகுதியில இவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு. அந்த வேலை வாய்ப்பு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் என்ன பண்ணலாம், அந்த வேலை வாய்ப்பு நோக்கி நகரலாம். ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது 10th முடிச்சிட்டோ அல்லது 12th முடிச்சிட்டோ அரசு வேலைக்காக போகணும், டிஃபென்ஸ் ரிலேட்டடா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு விதமா பார்க்க போறோம் சொன்னா, ஒண்ணு மத்திய அரசு, இன்னொன்னு மாநில அரசு. அது நான் மத்திய அரசு பத்தி நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஓகேங்களா? இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பத்தி நம்ம பேசிடலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா first 10th and 12th qualification. ஆக்சுவலா டிகிரி குவாலிஃபிகேஷன் இருக்குது. நான் தனியா டிகிரி குவாலிஃபிகேஷன் தனியா நான் இன்னொரு வீடியோ போட்டுறேன். ஃபர்ஸ்ட் 10th குவாலிஃபிகேஷன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்தியன் ஆர்மி, ஓகேங்களா, ஆர்மியில அக்னிவீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆர்மியில சோல்ஜர்ஸா போறதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அந்த வயசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 17.5 வயசுல இருந்து 21 வயசு தான் எலிஜிபிளே. யோசிச்சு பாத்துக்கோங்க, 21 வயசுல உங்களுக்கு வாய்ப்பே மூடப்பட்டது, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 21 வயசுக்கு அப்புறம் என்ன செய்ய முடியாது, இந்த எக்ஸாம் எழுத முடியாது. ஓகேங்களா? மேற்படி இதோடைய ப்ராசஸ் 3 கேட்டகரி இருக்கு. ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், டெக்னிக்கல், கிளர்க் அப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகரி இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th, 10th, 12th science with maths group படிச்சிருக்கணும் டெக்னிக்கலுக்கு. கிளர்க்குக்கு 12th computer science, science with maths group படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இது நல்ல குவாலிஃபிகேஷன் தெளிவா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்க்கு 10th, இந்த ரெண்டு posting 12th science, maths, computer group படிச்சிருக்கணும் கம்பல்சரி. ஹைட் ஆர்மிங்கிற போது கம்பல்சரி ஹைட் முக்கியம். அதுல 166 சென்டிமீட்டர், 170 சென்டிமீட்டர், 165, 162 ஒவ்வொரு போஸ்டிங்க்கு வேரி ஆகும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 76 சென்டிமீட்டர், எக்ஸ்பான்ஷன் லெவல்ல எக்ஸ்ட்ரா ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேங்களா? அக்னி வீரருக்கு ஆர்மிக்கு போகிறதுக்கு. ஓகேங்களா? பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 மீட்டர், 1600 மீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு 100 மீட்டர் எக்ஸ்ட்ரா ஓடணும். 5 மினிட்ஸ் 45 செகண்ட்ஸ்ல ஓடணும். ஓகேங்களா? ரன்னிங் டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இது வந்து இந்தியன் ஆர்மியில அக்னி வீரர் கேட்டகரி. ஓகேங்களா? உங்களுக்கு வயசு முக்கியம். மேற்படி எக்ஸாம் இருக்கும். எக்ஸாம் ரொம்ப எளிமையானதா இருக்க போகுது. அடுத்து இந்தியன் நேவி, நேவிலையும் அதே அக்னி வீரர், அதே ஏஜ் தான். ஓகேங்களா? இங்க ரெண்டு விதமான கேட்டகரி சொல்றாங்க. MR, matric recruit and SSR அப்படின்னு சொல்றாங்க. Computer science, science, maths group படிச்சவங்க இது இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். 58 சென்டிமீட்டர் தான் இதுக்கு ஹைட் நேவியை பொறுத்த வரைக்கும். செஸ்ட் அதே லெவல் தான். ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ஸும் புஷ்அப்ஸ் மட்டும் தான் இருக்க போது, இங்க ரன்னிங் கிடையாது. ஓகேங்களா? ஸ்குவாட்ஸும் புஷ்அப் மட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏர்ஃபோர்ஸ். ஓகேங்களா? அக்னி வீரர் வாயு அப்படின்னு சொல்றாங்க. ஏர்ஃபோர்ஸ் ரிலேட்டடா எக்ஸாம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? அதுல ஜிடிங்கிற ஒரே கேட்டகரி தான் இருக்குது. ஓகேங்களா? ரன்னிங் டிஸ்டன்ஸ் இருக்குது, ஸ்குவாட்ஸ் இருக்குது, புஷ்அப்ஸ் இருக்குது. மேலேயும் ரன்னிங் இருக்குப்பா. ஆமா, இங்கேயும் ரன்னிங் இருக்குது. ரன்னிங் 1600 6.30 மினிட்ஸ்ல வரணும். ஸ்குவாட்ஸும் புஷ்அப்ஸ் எக்ஸ்ட்ரா. இங்கேயும் அதே மாதிரி நேவியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் 10th குவாலிஃபிகேஷன்ல இருக்குது. ஓகேங்களா? கோஸ்ட் கார்டுக்கு இது அக்னி வீரர் வாயு. ஓகேங்களா? இதுவும் ஜிடி மட்டும்தான் இதுக்கு. அடுத்து கோஸ்ட் கார்டு. கோஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா இருக்கு. நேவிக் சொல்லிட்டு டிபி அண்ட் ஜிடி இருக்குது. 10th qualification, இதுக்கு 12th qualification science with maths group இருக்கும். ஓகேங்களா? இதுக்கும் ஸ்குவாட்ஸ், புஷ்அப்ஸ், ரன்னிங் டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க. அப்ப இது எல்லாமே மூணுமே டிஃபென்ஸ் ரிலேட்டடாக 10th qualification 21 வயசுல ஒரு வாய்ப்பு முடிஞ்சது, 17 வயசுல வாய்ப்பு ஆரம்பிக்குது. அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான எக்ஸாம். ஓகேங்களா? ரீசெண்டா தமிழ்நாடுல வந்து நிறைய பேர் இந்த எக்ஸாமை படிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்திருக்காங்க. எப்படி தமிழ்நாடுல போலீஸ் எக்ஸாம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல ஒரு பிசி மாதிரியான எக்ஸாம் தான் இந்த எஸ்எஸ்சி ஜிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அவங்க தான் இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்றாங்க. ஜிடி அவங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்எஃப், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் சொல்லுவாங்க, CRPF, CSF, AR, Assam rifle, ITBP இந்த கேட்டகரிக்குள்ள இந்த எக்ஸாம் நடக்க போகுது. இந்த எக்ஸாம் தான் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் இப்ப அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அகாடமி தொடர்ந்து பல வருடங்களா பேட்ச் போயிட்டு நிறைய பேர் இந்த எக்ஸாம் வந்து ஆர்வத்தோட கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நீங்களும் இதை படிச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, வயசை பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் ஜென்ரலா இருந்ததுன்னா, அதாவது ஓசியா இருந்தீங்கன்னா, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இல்லாம அதர் கம்யூனிட்டி கேஸ்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வயசு 18ல இருந்து 24 வயசு மட்டும்தான். ஓபிசி என்னதான் வரீங்க உங்களுடைய கம்யூனிட்டி படி பிசி, எம்பிசி, பிசிஎம் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிசி, எம்பிசி, பிசிஎம் உள்ள வந்தீங்கன்னா ஓபிசி 18ல இருந்து 26 வயசு வரைக்கும். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டி பீப்புள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வயசு கொஞ்சம் அதிகம், 18ல இருந்து 28 வயசு வரைக்கும் எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் அப்ளை பண்றக்கூடிய தகுதி. ஓகேங்களா? அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்க 10th படிச்சிருந்தா போதும். ஓகேங்களா? வெறும் 10th படிச்சிருந்தா போதும். 12th படிச்சிருக்கணும் அப்படின்னா இருக்கு தேவையே இல்லை. 10th படிச்சு உங்களோட மார்க் ஷீட் இருந்தா போதும். ஹைட் கம்பல்சரி டிஃபென்ஸ் என்பதால் கண்டிப்பா ஹைட் வேணும். 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். எஸ்சி எஸ்டியா இருந்தா மட்டும்தான் 165 சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 80 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பான்ஷன் வந்து 5 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? செஸ்ட் மேட்ரு கிடையாது. அது நம்ம பிசிக்கல், நம்ம ஏன்னா நம்ம அகாடமியோட ஸ்பெஷலிஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோச்சிங் வித் பிசிக்கல் ரெண்டுமே கம்பைண்டா நம்ம கேம்பஸ்க்குள்ள கொடுக்குறோம். அதனால செஸ்ட் எக்ஸ்பான்ஷன் ஒரு மேட்ரு கிடையாது, நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ரன்னிங், பிசிக்கல் எலிஜிபிள் டெஸ்ட். ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் 5 கிலோமீட்டர் ஓடணும், 24 நிமிடங்கள்ல ஓடணும். ஆக்சுவலா இந்த எக்ஸாம் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே உண்டு. ஓகேங்களா? ரெண்டு பேருமே இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். கேர்ள்ஸுக்கும் தனியாக ஒரு வேகன்சி அலோகேட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இது ஜிடி, ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம். ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலா இந்த எக்ஸாம் வந்து நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது. ஓகேங்களா? அக்டோபர் மாசம் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து கம்பல்சரி அப்ளை பண்ணணும். நல்ல ஒரு வேகன்சி, எப்பவுமே நல்ல ஒரு வேகன்சி வரும். ஓகேங்களா? ஒரு அனௌன்ஸ் பண்ணும்போது 25,000 30,000 வேகன்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 50,000 வேகன்சி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு வேகன்சி வரும். ஓகே, அடுத்து பாருங்க, SSC MTS multi tasking staff அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் 10th qualification தான். அது வந்து டிஃபென்ஸ் ரிலேட்டடா, இது ஆஃபீஸர், அதாவது ஆஃபீஸ் ரிலேட்டடா ஒர்க் இருக்கும். ஓகே, ஜிடி ஜென்ரலா பாத்தீங்கன்னா 18ல இருந்து 25, ஓபிசிக்கு 18ல இருந்து 28, எஸ்சி எஸ்டிக்கு 18ல இருந்து 30 வயசு வரைக்கும் எம்டிஎஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரயில்வேஸ். ஓகேதா? ரயில்வேஸ்லயும் நிறைய வாய்ப்பு, நிறைய பேர் தெரியுது கிடையாது. நார்த் இந்தியன் பீப்புள் தான் ரயில்வே நிறைய வந்துடுறாங்க. ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர்பி குரூப் டி 10th தான் குவாலிஃபிகேஷன். ஓகே, ஆர்ஆர்பி குரூப் டில 10th தான் குவாலிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அடுத்து ஆர்பிஎஃப்ல பிசி, அதாவது ரயில்வேக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கும், ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ். ஓகேங்களா? இங்க ஸ்டேஷன்ல பாத்துருப்பீங்க, போலீஸ் இருப்பாங்க, அவங்க ஆர்பிஎஃப். ஓகேங்களா? ஆர்பிஎஃப் பிசி 20ல இருந்து 25, என்டிபிசில 18ல இருந்து 33 வயசு வரைக்கும். இது மட்டும் 12th qualification இருக்கும், டிகிரி குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம், அதுக்கும் 10th தான், ஒரு 10th 12th தான் குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஆஃபீஸர் கேடர் யூபிஎஸ்சி என்டிஏன்னு சொல்லுவாங்க, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில போறதுக்கு என்டிஏ எக்ஸாம். ஓகேங்களா? இதுக்கு இதோடைய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 16.5 வயசுலேயே உருவாகுது, 19 வயசுலேயே முடிஞ்சிடும். ஓகேங்களா? என்டிஏ. ஓகேங்களா? யூபிஎஸ்சில. ரைட், நெக்ஸ்ட். ஓகேங்களா? அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபாக இந்த ஜாப் இருக்குது. நிறைய மெயின் முக்கியமானது எம்டிஎஸ், எஸ்எஸ்ஜிடி, ஆர்மி, அக்னிவீரர் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேட்டடான 10th 12th குவாலிஃபிகேஷன்ல பார்க்கலாம். State government jobs 10th 12th qualification. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் 10th லெவல்ல ரொம்ப பெரிய மேசிவா நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் 4 தேர்வு. ஓகேங்களா? 10th level தான் இதுக்கு குவாலிஃபிகேஷன் வைக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி நிறைய வகையான தேர்வுகள் நடத்துறதுல ஒரு தேர்வு தான் இந்த 10th group 4 சொல்றோம். ஓகேங்களா? இதுல பொறுத்த வரைக்கும் போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் VAO, junior assistant, forest watcher, forest guard, bill collector, typist, steno typist, senior factory assistant அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? தோராயமாக ஒரு 5000 அந்த ரேஞ்சில் இதோடைய வேகன்சி.
கடந்த ஒரு 3 வருடங்களாக ஒவ்வொரு வருடமும் இதோட நோட்டிபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? 10th குவாலிஃபிகேஷன்ல எக்ஸாம். ஓகேங்களா? இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டேட் கவர்மெண்ட். இதோட வயசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் 21ல இருந்து 32 வரைக்கும் இருக்குது. மேபி டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியது ஆல்ரெடி நோட்டிபிகேஷன் வந்துடுச்சு, எக்ஸாம் டேட்டும் சொல்லியிருக்காங்க, நவம்பர் மாசம் எக்ஸாம் டேட் சொல்லியிருக்காங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி தமிழ்நாடு கவர்மெண்டோடைய போலீஸ். ஓகேங்களா? PC, AR, DSP, fireman, jail warden இதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலா இருந்தீங்கன்னா 18ல இருந்து 26 வரைக்கும், பிசி, எம்பிசி, டிஎன்சியா இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா 18ல இருந்து 28 வரைக்கும், எஸ்சி, எஸ்டிஏ இருந்தீங்கன்னா 18ல இருந்து 31 வரைக்கும் இருக்கு. இதுல வந்து நிறைய ரிசர்வேஷன் இருக்குது. பெண்களுக்கு தனியா 33% ரிசர்வேஷன், அதுல டிஸ்டிடியூட் விடோக்கு தனியா இருக்கு. எக்ஸ் சர்வீஸ் மேன் யாராவது இருந்தீங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடான போலீஸ் எக்ஸாமுக்கு அப்ளை ஆகலாம். தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டா இருக்குது. டிரான்ஸ்ஜெண்டருக்கும் தனியா கோட்டா இருக்கு, அப் டு 31 இயர்ஸ் வரைக்கும். அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் நிறைய இருக்கு. இதோட எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எக்ஸாம், அதுக்கப்புறம் பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். பாருங்க, எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் part 1, part 2, Tamil eligibility test 80 mark, general knowledge 45, psychology பார்த்தீங்கன்னா 25 மார்க் இருக்கும். அதுக்கப்புறம் பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும் 24 mark, special marks NCC, NSS, sports certificate இருந்தீங்கன்னா 1 to 6 marks இருக்கும். ஓகே, அடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் இல்லாம, குரூப் 4 இல்லாம மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜாப். ஓகேங்களா? அடிக்கடி வருது. ஓகேங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜாப்ல இருந்து அடிக்கடி வருது, அதுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அடுத்து டிஎன் லேப் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அப்பான் டைம் அந்த எக்ஸாம் வச்சாங்க. இப்போ ரீசெண்டா அதை வைக்கிறது இல்லை. ஆனாலும் அதுவும் ஒரு வகையான குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? இதெல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேட்டடான 10th qualification examinations. ஓகேங்களா? வாய்ப்புகளை காமிச்சு கொடுத்துட்டோம். அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தி அதை சாதனையா மாத்துறது உங்களுடைய வேலை. ஓகேங்களா? இதுல உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அது குறித்து நம்ம ரிப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.